சார், அந்த நகை திருட்டு தொடர்பான வழக்கை வந்து மறைக்க பார்க்குறாங்களா? அதுல உண்மை குற்றவாளிகள் வந்து
சார், நகை திருட்டுக்கு முதல்ல எஃப்ஐஆரே போடாமல் தான் இந்த பையனை கூட்டு போய் அடிச்சிருக்காங்க. இந்த இஷ்யூ ஆன பிறகு தான் அந்த எஃப்ஐஆருமே போடப்பட்டிருக்கு. 302 of 2025னு எஃப்ஐஆரை போட்டுட்டு அடுத்து 303 of 2025 இந்த எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அந்த டைமு எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க ஆர்டரில். 302 எப்போ, அதாவது திருட்டு வழக்குக்கு எப்போ எஃப்ஐஆர் போடப்பட்டது, நேரம், அதுக்கப்புறம் இந்த எஃப்ஐஆர் எப்போ போடப்பட்டது, நேரம் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. வெள்ளிக்கிழமையே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் திருட்டுக்கு வழக்கு போட்டது 28ஆம் தேதி சனிக்கிழமை. 24 மணி நேரத்தில் எப்பேற்பட்ட அக்யூஸ்டாக இருந்தாலும் பிடிச்சி கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட்டை ஒப்படைக்கணும். அதை செய்யலை இந்த போலீஸ். வச்சிருந்து வெள்ளிக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அடித்து கொன்று போட்டாங்க. இது கொடுமையான செயல். இது போன்ற செயல் தமிழகத்தில் இனிமேல் நடைபெறவே கூடாது. இது இந்த வழக்கில் பிறப்பிக்கப்படக்கூடிய உத்தரவு. இனிமேல் எந்த போலீஸ் அதிகாரியும் யாரையும் அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. சட்டத்தை பின்பற்றி நீதிமன்றத்தின் முன் நிறுத்தி நீதியை நிலைநாட்ட வேண்டும். அதுதான் வந்து எங்களோட கோரிக்கையாக நீதிமன்றத்தில் வச்சிருக்கோம்.
சார், அந்த நகைகளை வந்து கொண்டு வந்தாங்களே உறவினர் கேட்குறாங்க சார்.
சார், எஃப்ஐஆர் போடாம ஃபேமிலியில
அந்த நகைகளை கொண்டு வந்ததுக்கு உண்மையா சாட்சி இருக்கா, ஆதாரம் இருக்கா கேட்குறாங்க.
அதை பற்றி எதுவும்
உறவினர்களுக்கு புகார்
சார், இந்த
இது
பண்ணியிருக்காங்க.
எஃப்ஐஆர் போடாம விசாரிக்கிறதுக்கு ஒரு உயர் அதிகாரியோட தொடர்பு இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம், அதையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க சார்.
அது யார் பேர் ஏதாவது மென்ஷன் பண்ணுங்க.
அதாவது ஸ்பெஷல் டீம் அப்படிங்கிறது எப்படின்னா, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வழக்கை விசாரிக்கிறதுக்கு உயர் அதிகாரிகளால் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நியமிக்கப்படணும். டைரெக்டாக ஸ்பெஷல் டீம் ஒரு கேஸை விசாரிக்காது. காரணம், அந்தந்த ஜூரிசிக்ஷனல் போலீஸ் தான் அதை விசாரிக்க முடியும். ஆனால் இந்த கேஸில் ஜூரிசிக்ஷன் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டு திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனில், ஆனால் இன்ஸ்பெக்டரு போய் விசாரிச்சுட்டு அந்த பையனை வீட்டுக்கு அனுப்பிடுறாரு. மறுநாள் 4, 5, 6 பேர் அடங்கிய ஸ்பெஷல் டீம் இவனை கூட்டு போய் விசாரிக்குது பல்வேறு இடங்கள்ல. அந்த ஸ்பெஷல் டீம் நியமனம் செய்யப்பட்டது யாரு அப்படின்னு கேட்டதுக்கு உரிய பதில் தமிழக அரசுகிட்ட இல்லை. அவங்களாம் வந்தாங்கங்கிறாங்க, சோசியல் மீடியா பார்த்து போனாங்கங்கிறாங்க. அப்போது யாரோ ஒரு சார் ஃபோன் அடித்து சொல்லியிருக்காரு. அந்த சாரை மறைச்சிட்டு இவங்க காப்பாற்ற நினைக்கிறாங்க. இந்த 6 பேரை பலிகடாவாக பார்க்குறாங்க. அந்த ஃபோன் பண்ணி சொன்ன சார் யாருங்கிறது யாருக்குமே தெரியல.
அந்த சார் யாரு?
அதை வந்து ஃபர்தராக கோர்ட்டு விசாரித்து உண்மையை கண்டுபிடிச்சாதான் தெரியும்.
சார், அஜித்குமார் ஃபேமிலிகிட்ட வந்து ஏதோ பணம் கொடுக்கறதா பேரம் பேசுனாங்கன்னு சொல்லுவாங்களே திமுகவினர்கள்.
நீதி அதையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு சார். 50 லட்ச ரூபா டிமாண்டு வந்து வச்சதாகவும், அதை ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் போய் பேசினதாகவும், ஒரு கல்யாண மண்டபம், நாடார் சமூக கல்யாண மண்டபத்தில் வச்சு பேசினதாக சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் காசு கொடுக்கப்படலை, ஒரு ரூபா கூட கொடுக்கப்படலை. ஆனால் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, எவ்வளவு பணம் விக்டிம் காம்பன்சேஷன்லேருந்து கொடுக்க முடியுங்கிறத கேட்டு நீதிமன்றத்தில் அடுத்த விசாரணை எப்போ சொல்ல சொல்லியிருக்காங்க. அதனால அந்த உதவித்தொகை அரசு மூலியமாக சட்டப்படி அவங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்,
சார், இதில் குறிப்பாக தாக்குதல் நடத்தப்படாத காவல் நிலையத்தோட சிசிடிவி ஃபுட்டேஜை காவல் அந்த அறிக்கையில் காமிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக.
தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த கோவில் அந்த சிசிடிவி காட்சிகளை இந்த காவல்துறையோட அறிக்கையில் காண்பிக்கப்படலைன்ற மாதிரி நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அது உண்மைதான். அதை ஆர்டரில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, போலீஸ் காவல் நிலையத்தில் எல்லா காவல் நிலையத்திலையும் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து இந்த எஃப்ஐஆரில் ஒரு ஆவணமாக வச்சுருக்காங்க. ஆனால் இந்த சம்பவம் நடந்த அடித்து கொல்லப்பட்ட அந்த பத்திரகாளியம்மன் கோவிலோட சிசிடிவி ஃபுட்டேஜ் சீஸ் பண்ணதை அவங்களோட ரெக்கார்டில் காமிக்கவே இல்லை. எடுத்துகிட்டு போயிருக்காங்க, ஆனால் ரெக்கார்டில் கொண்டு வரல. அதனால் அதில் உள்ள ஆவணங்கள் அழிக்கப்பட்டிருக்குமோ என்று நீதிபதிகளும் அச்சப்பட்டனர். அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அடிஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு அப்பாயின்ட் பண்ணி எல்லா ஆவணத்தையும் அவர்கிட்ட ஒப்படைக்க சொல்லிட்டாங்க. ஒப்படைச்சிட்டு 8ஆம் தேதிக்கு அப்புறம் யார் விசாரணை இதை வந்து ஃபர்தராக பண்ணுனா நீதி நிலைநாட்டப்படும் என்பதை நீதிமன்றம் முடிவு பண்ணும். நாங்கள் எங்களோட கோரிக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணுங்கிறத கேட்கோம். கவர்மெண்ட்டும் இப்போ கோர்ட்டோட நிலவரத்தை பார்த்துட்டு நாங்கள் தயார் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. நீதிமன்றம் இப்போ என்ன முடிவு பண்ணுங்கிறத 8ஆம் தேதி சொல்லுவாங்க.
இல்லை சார், நகையை கொண்டு வந்து ஏதாச்சும் கேட்பீங்களா? வழக்கு வாய்ப்பு இருக்கா சார்? நகை கொண்டு வந்தது தானே உண்மைதானா?
என்ன சார்? ஆ
நான் அந்த ரெண்டு பேரும் லேடி கொண்டு நகையை வச்சிருந்து சொல்கிறாங்க, காரில் வச்சுன்னு சொல்கிறாங்க சார், உண்மையாக கேட்குறாங்க. ஒரு பேர் கேட்குறாங்க இப்போ.
சார், நகை வச்சுருந்தாங்களா வச்சிருக்கலையாங்கிறத அந்த
ஆ.
இன்வெஸ்டிகேஷன் பண்ணையில்
மொதல் போட்ட எஃப்ஐஆரில் இன்வெஸ்டிகேட் பண்ணால் தான் தெரியும்.
தெரியும்.
அவங்க முதல்ல எங்களுக்கு கிடைத்த தகவல் படி முதல்ல ஒரு ஸ்கேனிங் சென்டரில் போய் செயினை கழட்டிட்டு ஸ்கேன் எடுக்க போகிறாங்க. அங்கே 2 மணி நேரம் ஆகுங்கிறதுனால தான் கோயிலுக்கே வராங்க. ஆனால் கோயிலில் ஜட்ஜு கேட்டதை தான், ஏங்க ஏதாவது ஒரு இன்னசென்ட் பர்சன் கூட காருக்குள்ளே நகையை வச்சுட்டு கார் சாவியை கொடுத்து பார்க் பண்ணிருன்னு சொல்லிட்டு போவாங்களா, இது நம்புற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத கேட்டாங்க. அதுக்கு போலீஸ் தரப்பில் எந்த பதிலும் இல்லை. இதுவரை அந்த நகை கண்டுபிடிக்கப்படவில்லை. நகை உண்மையிலேயே காருக்குள்ளே இருந்துச்சா, கார் சாவியை கொடுத்தாங்களா அப்படிங்கிறது இன்வெஸ்டிகேஷனில் தான் தெரியும். அது பற்றின எந்த ஒரு பதிலும் அரசுகிட்ட இல்லை, தற்சமயம் இல்லை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.